ஏன்றனக்கு வம்பன பழுத்து என் குடி முழுதாண்டு வாழ்வரவா மருந்தே செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே எம்பொருட்டு உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே.
எங்கெழுந்து அருளுவது இனியே.
எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவடிக்கு ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பாவிலிருந்து ஒரு பாடல் விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளருள்ளத்து ஆனந்த கனியே
ஒளிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்று.
பலம்
அம்பல மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவடிக்கு திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமர.
பாலுக்கு
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
மாலுக்கு சக்கரம் அருள் செய்தவன் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே பாலித்து நட்டம் பயிலவல் உருதுமே.
தெய்வ சேக்கிழார் பெருமானுடைய பெரிய புராணம்.
வையம் நீடுக வையம் நீடுக மா மழை மன்னுக மா மழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னெறி தான் தழைத்து ஓங்குக தெய்வ வெண் திருநீறு சிறக்கவே.
என்ன காமாட்சி இப்படி போடு போட்டு. எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவடிக்கு திருப்புகழ் வேதவிருத்திலே உணவு.
சிற்றம்பலம்.
எழுகு நிறை நாபி சொல்லப்பா.
எழுகினிறை நாபி சொல்லு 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 சொல்லுங்க சொல்லுங்க.
அமர் சோதி இளகுமரன் மூவர் முதலானோர்
எழுகு நிறை நாபி அறிவிரமர் சோதி இளகுமரன் மூவர் முதலானோர் இரவியனுமாதி பறை முலையிலூறி எழுமமிர்தனாறு கனிவாயா புழுவொழுகு காழி கவுணியரில் ஞான புனலில் எதிரேற
நாபி அரிபிரமர் சோதி இளகுமரன் மூவர் முதலானோர் இரவி எனும் மாணி அறம் முனையில் ஊறி கனிவாயா புழுவொழுகு காழி கவுணியர்த புனித ஏற
சமணர்
கவுணியரில் ஞான புனலில் எதிரேற
ஏற அமணர் கழுவேற கழுவேற கழுவீர குருநாதா
அமணர் கழுவேற பொருத கவி வீர குருநாதா மழுவுழை கபால வலிய திரிசூல மணிகர வினோதர் அருள்வாலா மலரயனை நீடு சிறை கொடவன் வேளை வளமை பெறவே செய் முருகோனே.
டமரகத்தை சிறை செய்து முருகோனே கழுகு தொழுவே
கழுகு தொழு வேதகிரி சிகரி வீறு கதிருலவு வாசல் நிறைவானோர் கடலில் ஒளி
கழுகு தொழுவேதகிரி சிகரி வீறு கருலகு வாசல் நிறைவானோ கடலொளியதான
கடலொலியதான தமிழ் மறைகள் ஓது கதலி வனமேவு பெருமாளே.
தமிழ் மறைகளோது கடலி வனமேவு பெருமாளே.
எல்லாம் வல்ல அம்மைக்கு ஒரு பாடல். பொன் திகழும் புரிசடைகள் புரள ஒரு புன்முறுவல் பூக்க நின்பால் மன்றில் நடமாடி கழுக்குன்றில் வளர் மன்னனையே மருவி வாழ்ந்தால் கொன்றிடும் எந்தனை காத்தல் திரிபுர சுந்தரி நிந்தன் பொறுப்பன்றேயோ, திரிபுர சுந்தரி நிந்தன் பொறுப்பன்றேயோ, இன்று முதல் எந்தவித நோயும் எமை அணுகாமல் எடுத்து ஆழ்வாயே. திரிபுர சுந்தரி இன்று முதல் எந்தவித நோயும் எமை அணுகாமல் எடுத்து ஆழ்வாயே. சித்தாந்த சாத்திரத்தில் ஒரு பாடல்.
அகலமாய் யாரும் அறிவரிது, அகலமாய் யாரும் அறிவரிது அப்பொருள் சகலமாய் வந்ததென்று உந்தி பர தானாகத் தந்ததென்று உந்தி பர. திருச்சிற்றம்பலம்.
நிறைவாக உலக பொதுமறையாகிய திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆதி பகவன்
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
வேண்டாமை இலானடி சேர்ந்தார் ஆண்டும் இடும்பை இல பெருங்கடல் நீந்துவர் நீந்த இறைவனடி சேராதாறு.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதாறு.
உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர் இறைவா போற்றி,
தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்ப துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி.
துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண் ஒரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, அன்னாரமுத கடலே போற்றி, மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி.